அழுக்கெல்லாம் கம்மி தள்ளிட்டு அந்த வைரத்தை எடுப்பீங்க. அதே போல தான் ஹோலி ஃபேமிலி சர்ச்சில் நான் இருந்த பொழுது எல்லா ஜனங்களின் மத்தியத்தில் ஃபாதர் சந்தோஷ் இருந்தார். அவர் எந்த குருமடத்திலேயே சேர்ந்திருக்கவில்லை, படிச்சுன்னு தான் இருந்தார். நான் அவரை பார்ப்பேன் அடிக்கடி. என்னிடம் வந்து, ஃபாதர் கோயிலில் கொஞ்சம் அழகா இருக்கணும் சாமி, பூ நான் வாங்கிட்டு வரட்டுமா? எங்கேருந்துப்பா வாங்க போறேன்? இல்லை, கேஜிஎஃப்ல நல்லா கொஞ்சம் சஸ்தாவாக கிடைக்குது, அங்கே போய் வாங்கி வந்துடுறேன் ஃபாதர்னு சொன்னார். ஆகட்டும்ப்பான்னு சொன்னார். ஒரு வாரமா ரெண்டு வாரமா ஒவ்வொரு வாரமும் வாங்கி வர ஆரம்பித்தார். இவரும் இன்னொரு ஃபாதரு தேவகுமார், ரொம்ப நண்பர்கள் அவர்கள், ரொம்ப அன்பு செய்து ரொம்ப ஒன்னா வாழ்வாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து, ஃபாதர் பூ கொண்டாடுறது மாத்திரம் பெருசு இல்லை, அதை அலங்கார அலங்கரிக்கணும், ஜோடிக்கணும், பீடத்தை சுரூபங்களை கோயிலே ஜோடிக்கணும். அவங்க வந்த பிறகு எவ்வளோ அழகா மாறிடுச்சு தெரியுமா நம்ம கோயிலு. எனக்கு மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களுக்கு இவ்வளோ ஆவல் இருக்குது கடவுளுடைய ஆலயத்தை அழகுபடுத்துறதுக்கு. ஆண்டவருக்காக எவ்வளோ கேஜ போயிட்டு வர்றது சும்மாவா? காசு செலவு பண்ணோம், டைம் செலவு பண்ணோம், ஒரு முழு நாளே போயிட்டு அதில். ஆனால் இவர்கள் போவார்கள், வாங்கிட்டு வருவார்கள், வாங்கிட்டு வந்து எல்லாம் அழகுபடுத்துவார்கள். சண்டே சண்டே நம்முடைய கோயில் எவ்வளோ ஜெகஜோதியா இருக்கும் தெரியுமா? அதை பார்த்துட்டு நான் என்ன நினச்சேன், இவங்க வாங்கி வர பூங்க மாத்திரம் இல்லை, இவங்களே அழகான கல்லுங்க, வைர கல்லுங்க, அவங்க ஜொலிக்கிற ஜொலி ஒளி எனக்கு நன்றாக தெரிகின்றது சொல்லிட்டு ஒரு நாள் இவரு என்கிட்ட வந்து, ஃபாதர் எனக்கு தியாலஜி படிக்கிறதுக்கு ரொம்ப இஷ்டம் ஃபாதர். தியாலஜி படிக்கிறியா, போ படி. ஸோ நான் இருந்த அதுக்குள்ளே ஹோலி ஃபேமிலி சர்ச்லேருந்து பீட்டர் செமினரிக்கு என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தார் பிஷப். அங்கே இருக்கும்போது அங்கேயும் பார்ப்பேன், ஒவ்வொரு நாளும் காலையில் நல்லா சூட் இது அதெல்லாம் போட்டுன்னு தியாலஜி படிக்க வருவார். படிச்சுட்டு ஹலோ ஃபாதர் கொஞ்சம் ரெண்டு வார்த்தை பேசுவார், போயிடுவார். இப்போ ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், சந்தோஷ் கம்மியாக என்ன பாப்பா உள்ளே வந்து உட்காரு, ரூமில் உட்கார வச்சு பேசினேன். இவ்வளோ உனக்கு கடவுள் மேலே ஆசை அன்பு இருக்குது, எவ்வளோ தியாகங்கள் செய்யறதுக்கு நீ த ரெடியாக இருக்கிறியே, உன்னையே கடவுள் கூப்பிட்டாருனாக்கா நீ போவியா? கண்டிப்பா சாமி, என்ன கூப்பிட்டா உன்னை என்னங்க கூப்பிட போறாரு, நாங்களாம் பாவிங்க. இப்போ நான் சொன்னேன், நாங்களாம் பாவிங்க இல்லையா, எல்லாரும் பாவிங்க. அந்த பாவிகளிலிருந்து கடவுளே சிலர் நல்லவன்ட்டு இல்லை, அவருக்கு பிரியமானவங்கள. அது நியாயம் எங்க, அது கடவுளை ஞானம். ஏன் இவரை கூப்பிட்டார் அவனை கூப்பிடல, அவனை கூப்பிட்டார் இவரை கூப்பிடலன்னு கடவுள்கிட்ட போன பிறகு தான் நம்ம கேட்க முடியும். நான் சொன்னேன், கடவுளுக்கு யார் பிரியமா இருக்கிறார்களோ அவர்களை கடவுளே கூப்பிடுறார். நீ வா, நீ வெறும் தியாலஜி படிக்கிறதுக்கு மாத்திரம் இல்லை, பிஷப் பெர்னார்ட் மோரிஸ்ட நானே பேசுகிறேன் உனக்காக, நீ வந்து செமினரியே சேர்ந்துட்டு, இல்லை ஃபாதர் எல்லாம் தியாலஜி எல்லாம் முடிச்சிட்ட பிறகு வர, இல்லை அது ரொம்ப லேட்டு, அதுக்கு முன்னாலேயே நீ வந்துட்டு தியாலஜியும் படிக்கணும், இந்த ஃபார்மேஷனும் பண்ணணும், செமினர்லேயும் இருக்கணும். பிஷப் பெர்னார்ட் மோரிஸ் அதுக்கு ஒத்துக்கினார். ஆமாம் ஆமாம் நீ சொல்றது கரெக்ட் சரிதான். நான் சொன்னேன், அவனுக்கு கேரண்டி நான் கொடுக்குறேன் பிஷப், சின்ன பையன்லேருந்து தெரியும் எனக்கு, ஹோலி ஃபேமிலி சர்ச்சில் ஆல்டர் பாயாக இருக்கும்போதே தெரியும். அப்போ சொன்னார், ஆல் ரைட் will take ஹிம்னு சொல்லிட்டு அவனையும் இன்னொரு ஃபாதர், இன்னொரு ஆல் ஏட்ரியன் ஏட்ரியன் என்று இன்னொரு பையன் கூட இருந்தார். அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து அப்பத்துலேருந்து இந்த குருத்துவ வாழ்வுக்கு அவரை அழைத்து அவங்க ரெடி பண்ணி அவர் பெனடிக்ட் மானஸ்ட்ரியில் போய் வளர்ந்தார். இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாருனாக்கா நீங்கள் நினைக்கணும், இவர் பெனடிக்டைன் மானஸ்ட்ரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற இடம், பேச்சு இல்லை, மூச்சு இல்லை, விளையாட்டு இல்லை. அந்த இடத்துல ஒன்று ரெண்டு வருஷம் கழிச்சாரு. அப்புறமா தான் அவரை பாம்பேக்கு அனுப்புனாங்க படிச்சுட்டு வர்றதுக்கு. ஒவ்வொரு வருடமும் வருவார். வந்த பின்பு வீட்டுக்கு ஹாலிடேஸ் வரும்போது என்னை செமினரில் வந்து பார்ப்பார். எப்படி இருக்கிறீங்க ஃபாதர், எப்படி இருக்கிறீங்க ஃபாதர்? நானும் அவரை, நீ எப்படி இருக்கிற? பாம்பே செமினரிக்கு ஒரு வருஷம் எக்ஸாம் எக்ஸாம் நடத்த நான் போயிருந்தேன். அப்போ ஃபஸ்ட்டு நான் பார்க்க வேண்டியது யாருனாக்கா சந்தோஷம் தான் பார்க்கணும்னு சொன்னேன். சந்தோஷம் பார்த்து அவர் பேசி அவர் நல்லா போயிருக்கிறாரு. அவருக்கும் ஆசையாக இருக்குது, கடவுள் கண்டிப்பாக அவரை குருவார குருவானவராக மாற்றுவார்னு நான் நினச்சேன். அதே போல தான் கடவுள் அவரை நல்ல குருவாக மட்டும் அல்ல, இவ்வளோ பெரிய பங்கின் பங்கு தந்தையாகவும் நியமித்திருக்கான். சின்ன சாமியார் இவர், பார்க்கறது கொஞ்சம் உயரமாக தான் இருக்கிறாரு, ஆனால் சின்ன சாமியார். அவரை வந்து இந்த இடத்துல கடவுள் நியமிச்சிருக்கிறாரு. தயவுசெய்து அவரோட ஒத்து உழைக்கணும். ஏதாவது தவறுங்க இங்கே அங்கே ஏதாவது பார்த்தா, ஐயோ சின்ன சாமியார் தானே, அவர் கொஞ்சம் வளருவார், இன்னும் டைம் நிறையா இருக்குது, என்ன போல் ஆகிறதுக்கு. எழுபது மேலே நான், ஸோ இவர் இன்னும் குட்டி சாமியார். ஸோ அவரை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கின்னு, doesn't matter fifty and seventy five வேறு. ஸோ அவரை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் நீங்கள், அவரோட ஒத்து உழைக்கணும் நீங்கள். நம்ம பங்கு ரொம்ப ஒத்து உழைக்கிற ஜனங்க, ரொம்ப அன்போடு இருக்கிற ஜனங்க, சண்டை சாடி ஒன்றும் கிடையாது. ஸோ ஏதாவது இருந்துச்சுன்னா கூட சின்ன சின்னதுங்க இங்கே அங்கே சில பேர் அப்படி செய்வாங்க, அவங்கள கூட ஈஸியாக மைண்டை மாற்றிடலாம் நம்ம. ஸோ அதனால் அவருக்கு அவர் வந்து ஃபஸ்ட்டு அவர் பங்குக்கு வந்து பங்குக்கு இன்னும் வரல கூட, அவர் இன்னும் அவரை வந்து பேரிஷ் பீஸாக வந்து இங்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணல. அப்போவே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஜான் நீ வரணும், அங்கே நவநாள் ஒரு பூசைக்கு வரணும் நீ. எனக்கா பய மகிழ்ச்சியோடு இருந்தேன் நான். ஐயோ என்னையே சாமி அந்த பெரிய இடத்துங்களுக்கெல்லாம் ஏன் கூப்பிட்றீங்க? இல்லை இல்லை இல்லை, நீ ஏன்னா அப்படி சொல்லிட்டேன், நீ வா, நீ வரணும் சொல்லி அவர் கூப்பிட்டாரு. அதே போல தான் பிஷப் சிங்கராயர், பிஷப் சுசை ஜோசப் சுசைநாதன் அவர் கூட போன வருஷம் என்னால் கால் நடக்கிறதுக்கே முடியல, இல்லை ஒன்று முடியலன்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டேன் நான். பூசை முடிஞ்ச பிறகு அவர் ஒருத்தரை அனுப்பி ஆட்டோவில் என்னை வர வச்சு அந்த தேர் திடீர் ஆண்டவர் தேர் பின்னால் என்னை உட்கார வச்சுட்டு அந்த இதை அந்த பீடத்தை அந்த இதை மான்ஸ்ட்ரன்ஸை தூக்கிறதுக்கு கூட என்னால் முடியல. இல்லை ஒருத்தர் இந்த ஃபாதர் அங்கே இருக்கிற ஹெல்ப் பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை தூக்கி பிளெஸ்ஸிங் கொடுத்தோம். ஃபாதர் கடவுள் எனக்கு நல்ல நல்ல சாமியார்களை கொடுத்துருக்கிறாரு, என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அவங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். ஃபாதர் புதுசாக வந்த உங்களுடைய பங்கு தந்தைக்காக ஜெபிக்கின்றேன். இறைவா, ஃபாதர் சந்தோஷ்க்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தரலும். இந்த புது இடத்திற்கு வந்திருக்கிறார். ஒரு புதியதாக ஒரு குழந்தை உலகத்திலே நுழையும் போது எப்படி பயந்து அழுகின்றது, அதே போல இவரும் பயத்தில் இருக்கலாம். ஆனால் நீர் அவருக்கு தைரியத்தை கொடுத்து அவருக்கு தேவையான ஆன்ம சரீர நலன்களை கொடுத்து எல்லாவற்றிலும் மேலாக சாலமோன் அரசன் உம்மிடம் கேட்ட அந்த ஞானத்தை இவருக்கும் கொடுத்தார். இந்த இந்த அவர் என்ன சொன்னாரு, இவ்வளோ பெரிய தேசத்தை இவ்வளோ ஜனங்களை ஆளுவதற்கு எனக்கு எங்க இருக்குது ஞானம்? கடவுளே எனக்கு அந்த ஞானத்தை கொடுத்துட கொடு, அதுவே போதும் எனக்கு. கடவுளுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி ஆச்சுனாக்கா உனக்கு அந்த ஞானத்தை மட்டுமல்ல வேற எல்லா நன்மைகளுக்கும் ஏராளமாக உன்னை பொழிறேன்னு சொல்லி சாலமோனுக்கு அப்படி ஆசீர்வாதங்கள் கொடுத்தாரு. எம்முடைய சகோதர ஆண்டவரை சந்தோஷ் கூட அதே போல ஞானத்தை கொடுத்தருளும், விவேகத்தை கொடுத்தருளும், தூய ஆவியானவருடைய எல்லா வரப்பிரசாதங்கள், ஞானம், புத்தி, விமரிசை, அறிவு, திடன், பக்தி, தெய்வ பயத்தை கொடுத்து அவர் இந்த இந்த பங்கிலே முழு டேர்ம் அவர் முடிச்சு நிறைய பேரை உம்மிடம் கொண்டு வந்து உம்மிடம் ஆசீர்வாதம் எல்லா குடும்பங்களும் இவர் வழியாக ஆசீர்வாதம் பெற செய்தருளும். அதே போல புது சாமியார்களும் வந்திருக்கிறாங்க, அவங்களை கூட ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றேன். எல்லாருக்கும் ஏதாவது நோய் நொடி கை தட்டுங்க. எல்லோருக்கும் ஏதாவது நோய் நொடி ஒன்று ஏதாவது ஏதாவது ஒன்று இருக்க, அதனால எழுந்து நில்லுங்கள். எல்லோருக்கும்.